வாழ்ற இந்த உலகம் மேலோட்டமா பார்க்கறதுக்கு ரொம்ப அமைதியா தெரியும். நாடுகள் இருக்கு, அரசாங்கங்கள் இருக்கு, தேர்தல்கள் நடக்குது, மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஆனா உண்மையிலேயே நம்ம தலைவிதியை தீர்மானிக்கிறது யாரு? நாம் தேர்ந்தெடுக்கிற தலைவர்களா? இல்ல பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு ஏசி ரூமுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு உலக வரைபடத்தை பார்த்து செஸ் விளையாடுற சில அதிகாரிகளா? வணக்கம் நண்பர்களே. ஒரு நாடு ராணுவத்தை அனுப்பாம, போர் அறிவிக்காம, வெறும் காகிதங்களையும் ரகசியங்களையும் மட்டுமே ஆயுதமா வச்சு இன்னொரு நாட்டை அடிமைப்படுத்த முடியுமா? முடியும்னு நிரூபிச்சதுதான் அமெரிக்காவின் C I A. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இது தொடங்கப்பட்டப்போ இதோட வேலை சும்மா தகவல் சேகரிக்கிறது மட்டும்தான். ஆனா பனிப்போர் உச்சத்துல இருந்தப்போ இவங்க கையில எடுத்த கொள்கைதான் ரெஜீம் சேஞ்ச், அதாவது ஆட்சி மாற்றம். ஈரான்ல இருந்து லத்தீன் அமெரிக்கா வரை, ஆசியாவிலிருந்து ஆப்கானிஸ்தான் வரை இவங்க கால் தடம்படாத இடமே இல்ல. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாதாரண வரலாறு இல்ல. ரத்தம், துரோகம் மற்றும் அதிகார வெறி பிடிச்ச C I ஏவின் ஐந்து ரகசிய ஆபரேஷன்களின் முழு தொகுப்பு. கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆரம்பிக்குது. மத்திய கிழக்கு நாடான ஈரான். அன்னைக்கு ஈரான் ரொம்ப செழிப்பான நாடா மாறுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. காரணம் எண்ணெய். ஆனா அந்த எண்ணெய் வளத்தை ஆங்கிலோ ஈரானியன் ஆயில் கம்பெனி மூலமா பிரிட்டன் கொள்ளையடிச்சிட்டு இருந்துச்சு. ஈரானிய மக்களுக்கு கிடைச்சது வெறும் பிச்சை காசு தான். அப்பதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர் வராரு, முகமது மொசாதிக். இவர் ஒரு உண்மையான தேசபக்தர். வந்த உடனே என் நாட்டு எண்ணெய் என் மக்களுக்குத்தான்னு சொல்லி எண்ணெய் கம்பெனிகளை தேசியமயமாக்கினார். பிரிட்டனுக்கு அதிர்ச்சி. நேரா அமெரிக்கா கிட்ட போறாங்க. மொசாதிக் ஒரு கம்யூனிஸ்ட் ஆகிடுவார் போல, சோவியத் யூனியன் உள்ள வந்துரும்னு அமெரிக்காவை பயமுறுத்துறாங்க. அமெரிக்க ஜனாதிபதி ஐசனோவர் ஒரு ரகசிய கையெழுத்து போடுறாரு. ஆபரேஷன் பெயர் ஆபரேஷன் அஜாக்ஸ். இத நடத்த களத்துல இறங்கினவர் கெர்மிட் ரூஸ்வெல்ட். இவர் துப்பாக்கியோட ஈரான் போகல, பெட்டி நிறைய பணத்தோட போனார். C I ஏவோட திட்டம் என்ன தெரியுமா? உளவியல் போர். மொசாதெக் ஒரு மத விரோதி அப்படின்னு போலி செய்திகளை பரப்புனாங்க. மத தலைவர்களின் வீடுகள் மேல குண்டு வீசிட்டு இத மொசாதெக் தான் செஞ்சாருன்னு பழி போட்டாங்க. பணத்துக்கு ஆள் பிடிச்சு ஒரு கும்பல கம்யூனிஸ்ட் மாதிரி நடிக்க வச்சு கடையெல்லாம் அடிச்சு உடைக்க சொன்னாங்க. மக்கள் இத பார்த்து பயந்தாங்க. மொசாதெக் இருந்தா நாட்டுல கலவரம்தான் வரும்னு நம்ப வச்சாங்க. ஆகஸ்ட் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ராணுவம் மொசாதெக் வீட்டை சுத்தி வளைச்சது. ஒன்பது மணி நேர துப்பாக்கி சண்டைக்கு பிறகு ஒரு ஜனநாயக தலைவர் கைதாகி ஜெயிலுக்கு போனார். அமெரிக்காவுக்கு பொம்மையா ஆடக்கூடிய ஷா மன்னர் அரியணை ஏறினார். அமெரிக்கா ஜெயிச்சுட்டு தான் நினைச்சது. ஆனா இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஈரானிய மக்கள் கொந்தளிச்சு எழுந்து மொத்த அமெரிக்க தூதரகத்தையும் சிறைப்பிடிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவும் ஈரானும் கீரியும் பாம்புமா இருக்காங்களே, அதோட விதை அன்னைக்கு C I A போட்டதுதான்.
அடுத்ததா நம்ம போறது குவாத்தமாலா. இது அரசியல் சண்டை இல்ல, இது ஒரு வாழைப்பழ சண்டை. நம்ப முடியல. அமெரிக்காவோட யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனி அங்க இருக்கிற பெரும் விவசாய நிலங்களை வச்சிருந்தாங்க. அவங்க தான் அங்க ராஜா. அப்போ அங்க ஜனாதிபதியா வந்த ஜக்கோப்போ ஆர்பன்ஸ் ஏழை விவசாயிகளுக்கு நிலம் கொடுக்க இந்த கம்பெனியோட தரிசு நிலங்களை அரசுக்கு எடுத்தாரு. நியாயமான நஷ்ட ஈடும் கொடுத்தாரு. ஆனா யுனைடெட் ஃப்ரூட் கம்பெனிக்கு இது பிடிக்கல. அவங்க அமெரிக்க அரசாங்கத்துல இருந்த அவங்க நண்பர்களை தூண்டி விட்டாங்க. விளைவு ஆபரேஷன் பிபி சக்சஸ். இங்க C I A பயன்படுத்தின ஆயுதம் ப்ராபகேண்டா. எட்வர்ட் பெர்னேஸ் அப்படிங்கிறவரை வச்சு அமெரிக்க மக்களுக்கே மூளைச்சலவை செஞ்சாங்க. குவாத்தமாலா நமக்கு ஒரு அச்சுறுத்தல்னு நம்ப வச்சாங்க. அதுக்கப்புறம் C I A ஒரு புது டெக்னிக்கை கையாண்டாங்க, the voice of liberation. காட்டுக்குள்ள ஒரு ரகசிய ரேடியோ ஸ்டேஷனை ஆரம்பிச்சு, நாங்க தலைநகரை நெருங்கிட்டோம், புரட்சிப்படை ஜெயிச்சிருச்சு, ராணுவம் சரணடைஞ்சிருச்சுன்னு பொய்யா செய்தி வாசிச்சாங்க. உண்மையில அங்க இருந்தது வெறும் நானூத்தி எண்பது கூலிப்படை ஆளுங்கதான். ஆனா ரேடியோல வந்த செய்தியை நம்பி சொந்த நாட்டு ராணுவமே ஜனாதிபதிக்கு உதவ மறுத்துடுச்சு. ஜனாதிபதி ஆர்பன்ஸ் நாட்டை விட்டு வெளியேறினார். ஜனநாயகம் செத்து போச்சு. அதுக்கப்புறம் வந்த ராணுவ ஆட்சி முப்பத்தி ஆறு வருஷம் உள்நாட்டு போற நடத்துச்சு. சும்மா இல்ல, இரண்டு லட்சம் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டாங்க. ஒரு கம்பெனியோட லாபத்துக்காக ஒரு நாடே பலிகடா ஆக்கப்பட்டதுதான் வரலாற்றின் சோகம். இதுவரைக்கும் நீங்க பார்த்தது ஆட்சி கவிழ்ப்பு. ஆனா இந்தோனேஷியாவுல நடந்தது ஒரு இனப்படுகொலை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து இந்தோனேஷியாவுல கம்யூனிஸ்ட் கட்சி ரொம்ப வலிமையா இருந்துச்சு. இது அமெரிக்கா கண்ணை உறுத்துச்சு. அப்ப நடந்த ஒரு மர்மமான ராணுவ புரட்சிய சாக்கா வச்சு ஜெனரல் சுகார்த்தோ அதிகாரத்தை பிடிச்சாரு. C I A இங்க நேரடியா களத்துல இறங்கல. ஆனா அவங்க ராணுவத்துக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அது டெத் லிஸ்ட். அமெரிக்க தூதரக அதிகாரிகள் யாரெல்லாம் கம்யூனிஸ்ட், யாரெல்லாம் தொழிற்சங்கவாதிகள்னு லிஸ்ட் எடுத்து சுகார்த்தோட கொலை படைகிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நடந்தது நரவேட்ட. பள்ளிக்கூட டீச்சர்கள், விவசாயிகள், சாதாரண மக்கள்னு யாரையும் விடல. சில மாசத்துல ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் மக்கள் வெட்டி சாய்க்கப்பட்டாங்க. இந்தோனேஷிய ஆறுகள்ல தண்ணி ஓடல, பிணங்கள் தான் மிதந்துச்சு. இவ்வளவு நடந்தும் அமெரிக்கா இத ஆசியாவின் மிகப்பெரிய வெற்றின்னு கொண்டாடுச்சு. இந்த முறைக்கு பெயர்தான் த ஜகார்த்தா மெத்தட். இததான் பின்னாடி லத்தீன் அமெரிக்கா முழுக்க பயன்படுத்தினாங்க. அடுத்த சம்பவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. சிலி நாடு. உலகத்திலேயே முதல் முறையா தேர்தல்ல ஜெயிச்சு ஒரு மார்க்சிஸ்ட் ஜனாதிபதி வர்றாரு, சால்வடார் அயன்டே. அமெரிக்கா அதிர்ச்சி அடைந்தது. சிலி மாதிரி ஒரு நாடு கம்யூனிசத்துக்கு போனா மத்த நாடுகளும் போயிடும்னு பயந்தாங்க. அமெரிக்க ஜனாதிபதி நிக்சன் C I A கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, மேக் the economy scream, அதாவது பொருளாதாரத்தை அலற விடுங்கள். C I A Chile நாட்டுக்கு கடன் கிடைக்காம பண்ணுச்சு.
அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காம தடுத்தாங்க. மக்கள் பட்டினியார் சாகர நிலைமைக்கு வந்தாங்க. ஐன்டேக்கு ஆதரவா இருந்த ராணுவ தளபதி ரெனே ஷ்னைடரை கடத்தி கொன்னாங்க. கடைசியா அந்த நாள் வந்தது, செப்டம்பர் பதினொன்னு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூணு. நாம ரெண்டாயிரத்து ஒன்னு செப்டம்பர் பதினொன்னு தாக்குதலை பத்தி பேசுறோம். ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு ஒன்பது பதினொன்னு நடந்துச்சு. ஜெனரல் பினோஷே தலைமையிலான ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. ஜனாதிபதி மாளிகை மேல சொந்த நாட்டு விமானங்களை குண்டு வீசின. கடைசி நிமிஷத்துல அயன்டே ரேடியோல மக்கள் கிட்ட பேசினாரு. வரலாறு நம்ம பக்கம் இருக்கு. கூலிப்படையால ஆட்சியை பிடிக்கலாம், ஆனா சமூக மாற்றத்தை தடுக்க முடியாது. சொல்லி முடிச்ச கொஞ்ச நேரத்துல அவர் இறந்து போனாரு. சிலியில ஜனநாயகம் புதைக்கப்பட்டு சர்வாதிகாரம் முளைச்சது. கடைசியா நாம பார்க்க போறது C I A வரலாற்றிலேயே அதிக செலவு செஞ்ச, அதிக பாதிப்பை ஏற்படுத்தின ஆபரேஷன் சைக்ளோன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதுல சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமிச்சது. அமெரிக்காவுக்கு சந்தோஷம் தாங்கல. ரஷ்யாவுக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுக்க இதுதான் சரியான நேரம்னு நினைச்சாங்க. இத த பே டிராப், அதாவது கரடி பொறின்னு சொன்னாங்க. C I A நேரா ஆப்கானிஸ்தான் போகல. பாகிஸ்தானோட I S I மூலமா அங்க இருந்த இஸ்லாமிய போராளிகளுக்கு பணத்தையும் ஆயுதத்தையும் வாரி இறைச்சாங்க. அது வரைக்கும் சாதாரண துப்பாக்கியை வச்சு சண்டை போட்டவங்களுக்கு அமெரிக்கா ஸ்டிங்கர் மிசைல்ஸ் கொடுத்தது. இந்த ஏவுகணை ரஷ்யாவோட ஹெலிகாப்டர்களை ஈசல் மாதிரி சுட்டு வீழ்த்துச்சு. பத்து வருஷம் சண்டை. ரஷ்யா தோத்து ஓடி போச்சு. சோவியத் யூனியன் சிதறிடுச்சு. அமெரிக்கா வாவ், நாம ஜெயிச்சிட்டோம்னு பார்ட்டி பண்ணாங்க. ஆனா அங்கதான் அவங்க தப்பு பண்ணாங்க. அவங்க யாருக்கு ஆயுதம் கொடுத்தாங்களோ, யாருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்களோ, அவங்க தான் பின்னாடி தலிபான் ஆகவும் அல்கொய்தா ஆகவும் மாறினாங்க. C I A வளர்த்துவிட்ட ஒசாமா பின் லேடன் கடைசியில அமெரிக்காவுக்கே எதிரா திரும்பினார். ஒன்பது பதினொன்னு தாக்குதல் நடந்துச்சு. அமெரிக்கா மீண்டும் ஆப்கானிஸ்தானுக்குள்ள ராணுவத்தை அனுப்ப வேண்டியதா போச்சு. இதுக்கு பேர் தான் ப்ளோ பேக். எதிரிய அழிக்க நாம ஏவுன அம்பு சுத்தி வந்து நம்ம மார்பிலேயே பாஞ்ச கதை இது. ஈரானோட எண்ணெய், குவாத்தமாலாவோட நிலம், இந்தோனேஷியாவின் அரசியல், ஆப்கானிஸ்தானின் பனிப்போர், இந்த எல்லா ஆபரேஷன்லயும் அமெரிக்கா ஜெயிச்சிருக்கலாம். அவங்க நினைச்சதை சாதிச்சிருக்கலாம். ஆனா அதுக்கு அவங்க கொடுத்த விலை என்ன? லட்சக்கணக்கான உயிர்கள், அகதிகளா போன கோடிக்கணக்கான மக்கள், சிதஞ்சு போன நாடுகள். ஒரு நாடு தன்னோட சுயநலத்துக்காக இன்னொரு நாட்டோட தலைவிதிய மாத்தி எழுத நினைச்சா அதுல யாருமே ஜெயிக்க முடியாது. அமைதியை தவிர மிச்சம் இருக்க போறது வெறும் சாம்பல் மட்டும்தான்.